வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா உடன் அமுலுக்கு வரும் வகையில் பேராதனை போதனா வைத்தியசாலைக்கு வைத்திய அதிகாரியாக இணை சுகாதார அமைச்சின் செயலாளரால் பணிக்கப்பட்டுள்ளது. தற்போது நடைபெற்று வரும் முதற்கட்ட விசாரணைக்குட்பட்டு மேற்படி விசாரணை செயல்முறையை எளிதாக்கும் வகையில் பேராதனை போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளரின் நேரடி கண்காணிப்பின் கீழ் மறு அறிவித்தல் வரை உடனடியாக அமுலுக்கு வரும் வகையில் நீங்கள் தற்காலிகமாக பேராதனை போதனா வைத்தியசாலைக்கு வைத்திய அதிகாரியாக இணைக்கப்பட்டுள்ளீர்கள் என கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை சுகாதார அமைச்சு எனது மருத்துவ நிர்வாகத்தை பறித்து பேராதனை போதனா வைத்தியசாலைக்கு வைத்திய அதிகாரியாக தரமிறக்கியுள்ளது. சுகாதார அமைச்சின் குறைபாடுகளை வெளிப்படையாக விவாதித்த ஒருவருக்கு இது முறையான தண்டனையாக நான் கருதுகிறேன். ஊழலை வெளியில் கொண்டு வந்ததற்கு பரிசு வழங்கப்படுகிறது. ஊழல் செய்த அனைத்து நபர்களும் இன்னும் பல தசாப்தங்களாக அவர்கள் செய்து வரும் விஷயங்களை மறைத்து வருகின்றனர். ஆனால் உண்மையை உரக்க பேசுபவர்கள் தண்டிக்கப்படுகிறார்கள் என அர்ச்சுனா ராமநாதன் சமூக வலைதளத்தில் தெரிவித்தார். Chavakachcheri ஆதார வைத்தியசாலையில் மருத்துவ அத்தியட்சராக செயற்பட்ட ராமநாதன் அர்ச்சுனா தற்போது தரமிறக்கப்பட்டு சாதாரண வைத்திய அதிகாரியாக நியமிக்கப்பட்டுள்ளார். Chavakachcheri ஆதார வைத்தியசாலையின் முன்னாள் பதில் வைத்திய அத்தியட்சரான அர்ச்சுனா ராமநாதன் இன்று செவ்வாய்க்கிழமை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவை பாராளுமன்ற கட்டிட தொகுதியில் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இது தொடர்பாக வைத்தியர் அர்ச்சுனா தனது சமூக வலைதளத்தில் பதிவொன்றை இட்டுள்ளார். இதில் எனது வாழ்க்கையை எனது மக்களுக்காக அர்ப்பணித்து வெகு நாட்களாகிறது. இந்த பெரும் சுமையை எனது சின்ன கைகளில் சுமத்தி அழகு பார்க்கும் எனது இனிய தமிழ் மக்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். உங்களுடைய இந்த நம்பிக்கையை இந்த கணத்தில் நான் பிழையான வழியில் அவமதிப்பேன் என்றால் எனது வீரம் செறிந்த தமிழினத்துக்கு மிகப்பெரிய துரோகி நானாக இருப்பேன். இந்த உன்னதமான பணியை எனக்கு தந்த என் அருமை தமிழ் சொந்தங்கள், இந்த வீர போராட்டத்திலே தங்களை ஆகுதியாக்கி கொண்ட அண்ணாமார்கள், அக்காமார்கள், தம்பிகள், தங்கைகள் அனைவருக்கும் என்னால் செய்யக்கூடிய ஒரே ஒரு நன்றிக்கடன் இது மட்டுமே. எப்போதுமே உங்கள் நம்பிக்கை புதல்வனாக இருந்து மரணிப்பேன் என்று சொல்லிக்கொண்டு இனிவரும் காலங்கள் எமக்கு மிக முக்கியமான காலமாக இருக்கும் என்பதை நான் அறிவேன் என்பதையும் சொல்லிக்கொண்டு எனக்கான மக்களின் போராட்டத்தில் இன்றிலிருந்து நான் முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டு விட்டேன் என்பதை சொல்லி இந்த பதிவை நான் பதிவிடுகிறேன். நாங்கள் மீண்டும் சந்திப்போம் என தெரிவித்துள்ளார். வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா உடன் அமுலுக்கு வரும் வகையில் பேராதனை போதனா வைத்தியசாலைக்கு வைத்திய அதிகாரியாக இணை சுகாதார அமைச்சின் செயலாளரால் பணிக்கப்பட்டுள்ளது. தற்போது நடைபெற்று வரும் முதற்கட்ட விசாரணைக்குட்பட்டு மேற்படி விசாரணை செயல்முறையை எளிதாக்கும் வகையில் பேராதனை போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளரின் நேரடி கண்காணிப்பின் கீழ் மறு அறிவித்தல் வரை உடனடியாக அமுலுக்கு வரும் வகையில் நீங்கள் தற்காலிகமாக பேராதனை போதனா வைத்தியசாலைக்கு வைத்திய அதிகாரியாக இணைக்கப்பட்டுள்ளீர்கள் என கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை சுகாதார அமைச்சு எனது மருத்துவ நிர்வாகத்தை பறித்து பேராதனை போதனா வைத்தியசாலைக்கு வைத்திய அதிகாரியாக தரமிறக்கியுள்ளது.
சுகாதார அமைச்சின் குறைபாடுகளை வெளிப்படையாக விவாதித்த ஒருவருக்கு இது முறையான தண்டனையாக நான் கருதுகிறேன். ஊழலை வெளியில் கொண்டு வந்ததற்கு பரிசு வழங்கப்படுகிறது. ஊழல் செய்த அனைத்து நபர்களும் இன்னும் பல தசாப்தங்களாக அவர்கள் செய்து வரும் விஷயங்களை மறைத்து வருகின்றனர். ஆனால் உண்மையை உரக்க பேசுபவர்கள் தண்டிக்கப்படுகிறார்கள் என அர்ச்சுனா ராமநாதன் சமூக வலைதளத்தில் தெரிவித்தார். Chavakachcheri ஆதார வைத்தியசாலையில் மருத்துவ அத்தியட்சராக செயற்பட்ட ராமநாதன் அர்ச்சுனா தற்போது தரமிறக்கப்பட்டு சாதாரண வைத்திய அதிகாரியாக நியமிக்கப்பட்டுள்ளார்.